சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் யோபு நாற்பத்தி இரண்டு இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்திருக்கிறது தடைப்பட முடியாது. எந்த மனுஷனாலையும் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்திருக்கிறதை தடை பண்ண முடியாது. ஏனென்றால் நம் ஆண்டவருடைய நாமம் என்ன? அவர் சர்வ வல்லவர், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் உங்கள் வாழ்க்கையில் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கை டிசைன் பண்ணப்பட்டு அவருடைய கரங்களில் தான் பத்திரமா இருக்குது. அதனால் அவர் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் செய்ய போகிற காரியங்கள் தடைப்படாது. எந்த மனுஷனாலையும் த அதை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த சத்ருவாலையும் அதை தடை பண்ண முடியாது. ஏன்னா தடைகளை தகர்த்து போடுகிற உங்கள் ராஜாவானவர் இந்த மாதத்தில் முன்னணியில் நடந்து போகிறார். தடைகளை தகர்த்து போடுகிறவராக நடந்து போகிறார். அவர் நடந்து முன்னாடி போயிட்டார்னாலே எல்லா தடைகளும் என்ன செய்யும்? தகர்ந்து விழ ஆரம்பிக்கும். ஆமென். எரிகோ கோட்டைக்கு முன்பதாக நின்று கொண்டு அதை வந்து துதித்து ஆர்ப்பரித்தார்கள். ஆண்டவரை துதித்து என்ன செஞ்சாங்க? சுற்றி சுற்றி வந்து துதித்து ஆர்ப்பரித்தார்கள். அந்த எரிகோன்ற பெரிய கோட்டை தேவனுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. அது ஒரே க்ஷணப்பொழுதுல தகர்ந்து விழுந்தது, முழுவதுமாக நொறுங்கி போனது. அவங்க ஈஸியாக எரிகோவை இஸ்ரவேலர்கள் சுதந்திரித்தார்கள். அதே போல் சுதந்திரிக்க முடியாதபடி அநேக காரியங்களில் தடைகளை எதிர்த்து தடைகளை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? தேவனை நல்லா சத்தமாக உயர்த்தி துதிக்க ஆரம்பிங்க. நீங்கள் துதிக்க துதிக்க அந்த தடைகள் எல்லாமே உங்கள் கண்களுக்கு முன்பதாக, எப்படி இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பதாக எரிகோ விழுந்து நொறுங்கினதோ அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எரிகோக்கள் விழுந்து நொறுங்குவதை காண்பீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்து நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய காரியங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் சுதந்திரிக்க பண்ணுவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் கொண்டிருக்கிறதுனால தடைகளை தகர்த்து போட்டு சுதந்திரிக்க வேண்டியதை சுதந்திரிக்க பண்ணுவார். ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக தடை பண்ணிட்டு இருக்கிறாங்களா காரியங்களை? கர்த்தர் சொல்லுகிறார். மனிதர்களை விரோதமாக திட்டம் போடுறாங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு. பாபேல் கோபுரத்துக்காக இப்படி தான் ஒரே பாஷையாக சேர்ந்து கொண்டு அநேக திட்டங்களை போட்டுட்டு இருந்தாங்க. ஆண்டவர் ஒரே க்ஷணப்பொழுதுல அவர்களுடைய பாஷைகளை எல்லாம் தாறுமாறாக்கி போட்டு அவங்க திட்டங்களை எல்லாம் தாறுமாக்கி தாறுமாறாக்கி போட்டார். அவங்க நினச்சாங்க நம்ம செய்கிறது யாராலையும் தடை பண்ண முடியாதுன்னு சொல்லி செய்ய தொடங்கினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடங்கின அந்த காரியங்களை கர்த்தர் அன்றைக்கு முடிவுக்கு கொண்டு வந்தார், தாறுமாறாக்கி போட்டார். அதனால ஒருவேளை மனிதர்கள் பயங்கரமாக தடை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? சில காரியங்களுக்கு எதிர்த்து நின்று கொண்டே இருக்கிறார்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அந்த எல்லா தடைகளையும் அவர் தாறுமாறாக்குவார். ஆமென். அவர் இறங்கி வந்தாருன்னா மனிதர்களுடைய திட்டங்களை தாறுமாக்க தாறுமாறாக்குவார், உங்களுக்கு விரோதமான திட்டங்களை. ஆமென். அதனால் கர்த்தர் இந்த நாளில் சகலத்தையும் செய்ய வல்லவராக, அதே நேரத்தில் சகலத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து கொ செய்து கொடுப்பவராக உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறார். அவர் நேர்த்தியாக செய்து கொடுப்பார். இதுவரைக்கும் சகலமும் உங்கள் வாழ்க்கையில் அவர் திட்டப்படி நன்மைக்கு எதுவாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் நன்மைக்கு எதுவாக மட்டுமே நடக்கும். அதனால் சோர்ந்து போகாதீங்க. தடைகளை தகர்த்து போடுவார். சுதந்திரிக்க வேண்டியதை இந்த மாதத்தில் சுதந்திரிக்க பண்ணுவார். உங்களை இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். மனிதர்களுடைய எல்லா திட்டங்களையும் அதமாக்கி உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. யோபு நாற்பத்தி இரண்டு இரண்டின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் செய்ய நினைத்த காரியங்கள் தடைபடாமல் இந்த இந்த மாதத்தில் நடந்து முடிய, சுதந்திரிக்க வேண்டியது உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்தில் சுதந்திரிக்க, மனிதர்களுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் தேவன் நீர் தாறுமாறாக்கி போட்டு உம்முடைய காரியங்கள் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படியே செய்து முடிக்கிற உம்முடைய கிரியைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.